ஆ, அமுக்குங்க. சூப்பர் சூப்பர். இப்படி இப்படி இப்படியா பிடிச்சிங்க இந்த மீனை?
துணியெல்லாம் மாட்டிக்கிச்சு.
துணியில மாட்டிக்கிச்சா? அப்பா. ஆ, அமுக்கு அமுக்க மாட்டே. அப்பா, 10 கிலோ இருக்க மாட்டேங்குது. வாழை பிடிச்சி இழுக்கிறாங்க, இன்னும் வரிக்கு வர இழுக்கிற மாதிரி.
மண்டையில
அப்பா, உங்க மீனோட தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, நான் வந்து போறேன், இங்க வாங்க.
அவங்க மீன் பிடிக்க வந்தாங்க, இதை பிடிக்கிறாங்க. அங்கதான் மீன் அம்புறோம். அங்க
ஆ
இங்கெல்லாம் நிற்க போக முடியாது. அக்காட்ட வா, அக்காட்ட வா. இங்கெல்லாம் எட்டாது. அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு.
ஓப்பா, பஞ்சு மீன் பஞ்சு. பிடிங்க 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 பிடிங்க. இங்கே இங்கே போடு. வா, உள்ளதான் மீனே நிற்கிது.
குச்சால விட்டு கிண்டணும். இது என்ன பண்ணுவோம்? 10 கிலோ கண்டா இருக்கும் போல இருக்குது.
சரியான கண்டா ஒண்ணு உள்ள இருக்கு. ஆனா அதை உங்களால பிடிக்க முடியாது.
சரியான கண்ட சாமி.
இப்போ எப்படியாவது ஒரு கண்டையை பிடிச்சிடுறீங்க.
இந்த பக்கம் தள்ளு, இந்த பக்கம் தள்ளுடி.
இந்த ஒரு
தெரியுது.
அங்க கிளம்பு, அங்க கிளம்பு.
இங்க முன்னாடி முன்னாடி வருது.
நான் இங்க இருந்தா இதை தூக்கு அங்கண்டா.
பின்னாடி தள்ளு, பின்னாடி தள்ளு. எடுத்து எட்ட எறிய.
அங்கதான் இருக்கு. அங்க இருந்து இங்க வந்துரும். அது உட்கார்ந்துட்டு கத்துதா, நீ அழைப்புடு. புடிச்ச ஆளுக்கு ஒண்ணு கொடுப்போம்.
நீங்கள் இந்த பக்கம் அழைப்பி விடுங்க, இந்த பக்கம் அழைப்பி விடுங்க. ஒரு 4 கண்டை பிடிச்சாங்கன்னா 2 கண்டையை பிரிச்சுக்கலாம்.
அக்கா, எனக்கு ஒரு கண்டா அதை.
கெண்டை இருந்து என்ன பண்றது? உட்கார முடியல. பள்ளமா இருக்கிறதுக்கு அதுக்கும் உட்காரவே முடியல. மோட்டர் சைடு
போய் பாரு
மண்டிதான் வரமாட்டேங்குது.
அக்கா.
என்னடி அக்கா அக்கா அங்க மோட்டர் இருக்காடியா?
இந்த அங்கே மோடலாம் கிடையாது. நான் உட்காந்துருல. இது தூக்குக்கா, தூக்கு.
இது எங்க இங்க இங்க அனுப்பிச்சா மூஞ்சி தாண்டி வரும். அந்த பக்கம் அணையா, இந்த பக்கம் அந்த பக்கம் என்னன்னு பாத்தியாடி?
ஆஹா, மூஞ்சிக்கு வராது இது.
அந்த பக்கம் மோட பள்ளமாடி.
இங்கெல்லாம் போக முடியாதுக்கா, பள்ளம்.
அங்க போக முடியாது. அங்க போ, அங்க போனச்சு.
இங்கெல்லாம் பள்ளக்கா.
உங்களே மாட்டிக்காதீங்க, உங்களை இழுத்து வேற பொண்ணு மாட்டுக்கு.
அங்க கூப்பிட்டு போற வாங்கலாம். இங்க வாங்க, வாங்கலாம்.
அக்கா, இப்போ நீ தான் சொல்லி கொடுக்குற.
யாரு
இந்த அக்கா.
இதை காட்டுங்க, இந்த வேற காட்டுங்க. எங்கே இருக்குது வேற காட்டுங்க.
ஆ, இதோ இருப்பா. ஆ
எங்கே?
அதை ஒடிச்சு கூட பாருங்க.
மேல இழுக்கும்.
ஆ, இருங்க இருங்க, இழுக்க முடியாதா?
என்ன பண்றது?
இந்த பக்கம் இழுத்து விடுங்க, அப்படியே இழுத்து விடுங்க. ஆ ஆ, அவ்வளோதானே, போதுங்களா?
ஆ, பின்னாடி போயிட்டுப்பா. ஆ, போ.
பிடிங்கப்பா மீனை.
எங்க இருந்து எடுத்துட்டு வர மாட்டேங்குது பாத்தீங்களா?
இங்க வாங்க, கீழே வர மாட்டேங்குது.
மேல அங்க வர, அங்க வர, அங்க வர, அங்க வர, அங்க வர.
அந்த சென்டர் குடவுல நிக்குது இப்ப.
அப்பா, ஆமா.
என்ன ஏ அப்பா ஏ அப்பான்னு சத்தம் தான் போடுறீங்களே. கொஞ்சம் அப்பா, ஐயோ மீன் போயிடுச்சே. ஆமாம்,
செல்ல
செல்லாம் போட மாட்டேன், நீங்கள் மீனை பிடிங்க.
செல்ல பார்த்து பிடிங்க தம்பி.
ஆ
மூஞ்சில அடிச்சுன்னா அப்படியே பண்ணிட்டு
அவ்வளவுதான்.
நான் என்ன பண்றது?
நீ உட்காந்துருக்கிறது நேரா இருக்கு.
அந்த இது ஒரு குச்சி கடந்த எடுத்து போடாங்க. இந்த ஒரு கரு குச்சி கிடக்கு பாரு, அது இடம்.
எதுங்க எதுங்க?
இதோ ஒன்று மேலே கிடக்கு பாரு, கொழு குச்சி அக்கம் ஒரு குச்சி கிடக்கு பாரு, ஏதாவது ஒரு குச்சி கடந்த எடுத்து போடு.
இது வந்து மீன் எல்லாம் ஒண்ணு கூட காணுவோம். எல்லாம் நிக்க வச்சு வாங்கங்க.
ஏன் அடிக்கிறதுக்கா?
இல்லை, அது உள்ள விட்டா வெளில வந்துடும், எல்லாம் ஒண்டிட்டு நிற்கிது.
விட்டா ஆட்டி விட்டா வந்து வெளியே.
எங்கேயாவது ஒரு குச்சி கடந்தா எடுத்து போடுங்க.
தம்பியால அப்படி கையை விட்டு பாருங்களா வந்து.
ஆ
கையை விட்டு பாருங்களா எவ்வளோ
ஆ ஆ அக்கா அங்கே பாருங்க, உள்ளே பாருங்க, எம்ம மீன் நிற்குதுன்னு.
அது எல்லாம் அங்கே நிற்கிது. அதுதான் ஒரு குச்சி ஒன்று விட்டு பாருங்க.
உள்ள குச்சி விட்டாலாம் வெளில போயிடுங்க பாட்டியா. நைஸாக அப்படியே உள்ளே இருந்து அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அந்த மரத்துக்கு உள்ளே எவ்வளோ மீன் நிற்கிது.
அது எல்லாமே மீன் தான்ப்பா.
வர மாட்டேங்குது மாட்டுக்கு.
அது வரவும் மாட்டேங்குது.
இங்க வந்து ஆத்தியா இந்த முள்ளை ஒடிச்சிட்டு அப்படியே உள்ள போயிடுமா?
என்ன வல்லது? அங்கே தாண்டி இருக்கு கண்டு. அப்படியே ஒரு குச்சி கண்டா எடுத்து போடா.
நான் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, குச்சி தான் ஒன்றுமே காணோம்.
இந்த வேர்ல கொஞ்சம் ஒடிப்பா.
அக்கா இந்தாக்கா, அந்த முள்ளை தூக்கி அடே குச்சி கண்டா ஒன்று
இந்த வேர்ல கொஞ்சம்
நான் உங்களுக்கு மேலே ஒன்று இருக்கு பாருங்க, அது குச்சி தானே அது.
எடுத்து போடுங்க.
ஆ பாருங்க, ஆ எடுக்கிறாங்க, குச்சி எடுத்துட்டாங்க, குச்சி எடுத்துட்டாங்க.
அக்கா இங்க வாசல் இல்லக்கா. இங்கதான் நான் போட மாட்டேன். இதை ஒடிச்சு கொடு சாமி.
நான் எடுக்கிறாங்க குச்சி, சூப்பர் குச்சி தான் இருக்குது. அப்போ வாங்க, இங்கே ஆள் இருக்காங்க.
ஆறு போட்டது.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
இல்ல, அந்த தம்பி கால்ல போட்டான்.
ஐயோ மண்டையில போட்டுட்டீங்க.
மண்டையில போட்டுருச்சம்மா ஒரே போடா.
யாருக்கு போடுறது?
இதையா விட்டு எடுக்க சொன்ன அந்த கராலிய கீழே இருக்கிறது தெரியாது.
எடுத்து பாரு பக்கம்.
ஐயோ ஐயோ அங்கே பாருங்க. அப்படி இப்படி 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 இப்படி. ஐயோ
பிடிக்க முடியாதப்பா.
பா. ம்
அடே போடுது.
வருது தா, மண்டிக்கு வர மாட்டேங்குது.
என் மீன் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை.
ஆமா, என் மண்டையில ஒரே போடா போட்டுட்டாம்மா.
யாரு
மந்துன்னு நடு மண்டையில.
அப்பா
தம்பி? செல்லு
எப்பா
நானா பிடிச்சிருக்கேன் மீனை விட்டுற பார்த்தா நீங்க வேற.
செல்ல செல்ல பக்கமா வச்சுக்க.
செல்ல நான் கையில பிடிச்சிருக்கேன், ஆனால் மீனை விட்டுற பார்த்தா என்னடா.
மீன் அடிச்சுனா செல்ல கீழே போடுற மாதிரி தான் வலிக்கும்.
ஒரு குச்சி எடுத்து குத்து தம்பி.
ஐயோ
அந்த கெண்டை இங்க ஒண்ணுகிட்ட வளர்த்தி விட்டேன்டியா. கெண்டை வந்ததுக்கா எனக்கு மடியில குறை குறைன்னு இரு முள்ளுக்கா, பிடிக்க முடியாது.
தம்பி அது குச்சி எடுத்து குத்திங்க.
குத்திட்டு தான் இருக்காங்க அந்த அவங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
போடு போடு போடு.
வரமாட்டேங்குதம்மா மண்டிக்கு. என்னக்கா நூறு நவுறு இல்லைன்னா
மண்டிக்கு வந்தாலும் மீன் பிடிக்கலாம்.
ஐயோ அங்கே பாருங்க.
ஒண்ணுமே வரமாட்டேங்குது. என்னம்மா மண்டிக்கே வரமாட்டேங்குதம்மா.
இன்னும் ஒரு மீனாச்சும் இன்னும் ஒரு மீன் பிடிச்சி.
ஒண்ணு கூட காட்டுல வந்து வரமாட்டேங்குதுப்பா.
ஆ
மேலே நிக்குது, மேலே நிக்குது.
இந்த முள்ளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பீராக்குமா.
எங்கக்கா பீராக்குது?
பிடிச்சிங்களா?
பிடிக்க முடியல தம்பி, முள்ளு அதுனா இது முள்ளு
உள்ற நீங்கள் உள்ற போங்க, நீங்கள் உள்ற போங்க தான்,
அப்படியே லேசா புடி, போ புடிச்சு பாரு.
நீங்கள் உள்ற போங்க தான். ஒரு ஆள் உள்ற போகிறாங்க இப்போ. உங்கள் மீனோட தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
அதான் தம்பி, ஒரு தம்பி குச்சி கொடுத்தானே, அதை அப்படியே கிண்டி விடப்பா.
ம் அந்த குச்சி இவங்க தான் கையில் வச்சுருந்தாங்க.
புடிங்க அம்மா, ஓட்டு புடிங்க. அப்படி கிண்டி விடுங்க.
பிடிச்சிட்டிங்களா?
தண்ணிலே நிக்குதப்பா. என்னப்பா நீ வேற முடிச்சிங்களா?
அவங்க பிடிக்க போகிறாங்க இப்போ. என்ன ஆச்சு?
அங்க போடா கருப்பா.
என்னாச்சு? ஆ
வாழை தொடுறோமா வாய்க்கிட்டே போதா, வாழை தொடுறோமா வாய்க்கிட்டே போகுது.
ஆ
என்ன கலா வச்சுக்கிட்டே தான் போகுது,
எடுக்க முடியல. இங்க பாரு, குறை குறைன்னு வருது, ஒண்ணு எடுக்க முடியல.
அப்பா மீன் தான் பாஞ்சு தான் உழுது வளர்த்து மீனை பிடிக்க முடியல.
ஒரு கெண்டை கூட பிடிக்க முடியல.
ஆ அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, மீன் எப்படி எப்படி கையால் பிடிங்கண்ணா, என்ன கையால் பிடிங்கண்ணா. ஆ
அது மேலதான் நிக்குது, மேலதான் நிக்குது.
அப்படியே வாங்க, உள்ள கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு
ஆ
ஏப்பா தம்பி, அந்த குச்சி எடுத்து அதில் விட்டு ஆட்டு தம்பி. வேற அந்த குச்சி எடுத்து பின்னாடி
இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அம்மா மீனை. அப்பா ஹாய்,
குடிச்சவங்களை
இந்த மண்டியில வருது கிழிக்குது, அப்படியே கிளம்பிடுதா?
ஐயோ இங்கே பாருங்க, உள்ள ஃபுல்லாக மீன் தான். பாட்டி பிடிச்சிட்டிங்களா?
தம்பி, குஞ்சு தம்பியா, குஞ்சு குஞ்சு
ஆ நான் நீங்கள் தானே மீன் பிடிக்கணும். அங்கே பாருங்க, உள்ள ஃபுல்லாக மீன்.
ஒன்னும் அமுக்க முடியலையா?
அது முதலையா கெண்டையா?
எது முதலையா?
ஆ
எல்லாம் மீன் தான். ஒரு மீனை நீங்கள் பிடிங்க.
கண்ணு போயிடுது போ.
ஒன்னும் தொடவும் இல்லை, தொடவும் இல்லை.
பாட்டி நீங்கள் உள்ளே போனீங்க, ஏதாவது பிடிச்சிங்களா இல்லையா? ஏதாவது பிடிச்சிங்கன்னா வெளில எடுத்து வந்து காட்டுங்க என்கிட்ட.
ஆளுதான் வருவா பேரு.
இப்போ வலையில ஏதாச்சும் ஒரு மீன் உழவு வீசு வலையில்.
இல்லையா, வந்து ஓடிச்சா.
நீங்கள் அப்படியே வச்சிருங்க வலையா, கண்டிப்பாக உள்ளே போடுறேன்.
ஒண்ணு ஒண்ணு பண்ண முடியாது முள்ளு.
பாருங்க, இவ்வளோ மீன் பேர் இருந்தால் அந்த முள்ள உள்ள மீனை பிடிக்க முடியல.
ஆமாக்குதா?
அப்பா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ
எங்கெங்க
பாருங்க, கையால் அப்படியே மீனை தடையை பார்க்கலாம், ஆனால் மீனை பிடிக்க முடியல.
தடி வரப்பா
ஆ எம்மா மீன் நிற்கிது உள்ள.
அம்மா மாட்டுது, என்ன
வண்டிக்கே வர மாட்டோம் தம்பி.
அதை கிளப்பி விட நீங்க பிடிக்கலாம் பாக்குறீங்களா? அதை கிளப்பி விட
அந்த ஐடியா தான்.
குடிச்சு ஒண்ணும் புண்ணியம் இல்லையா? கொஞ்சம் தள்ளி குச்சி எடுத்துக்கிறேன்.
மண்டியில அது என்னன்னு தெரியல.
வருது, வருது, வாழை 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 வருது.
அடிக்கு வருதுக்கா.
போட அடிக்க வாக்காத வாழையா இருக்கும்.
மாட்டமான்னு பார்த்தாலும் முடியல, மாட்ட மாட்டேங்குது.
மாட்ட மாட்டேங்குதா?
அந்த சாக்கில் நோயின்னு பார்த்தா சாக்கில் நோயின்னு
சாக்கு வேற வச்சிருக்கீங்களா?
சாக்கு.
ஒண்ணு கூட வராது. மீன் வந்தா மீன் வந்தா சரியான
ஐயா அங்க வலை இருக்கு ஐயா.
வந்துச்சு.
ஆ, வந்துச்சு வந்துச்சு.
இதே வந்துச்சு பாரு தம்பி.
போடுங்க. பார்த்து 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 போடுங்க.
சும்மா ரத்தத்தை ஊத்திக்கிற
நம்ம என்ன பண்றது? பிடிக்க முடியாதானா?
வலையில ஏதாச்சும் ஒரு மீன் மாட்டுது. அவ்வளோ மீன் இருக்கு.
அண்ணா, ஓடு, ஓடு. மீன் வர்ற, வலை வர்ற. ஓடு, ஓடு, மாட்டி விடு, ஓடு, ஓடு, சீக்கிரம் ஓடு.
எங்க எங்க?
அந்த இது, வாழை தான், ஓடு, ஓடு.
எப்பா, அதையாச்சும் போய் பார்க்கும்.
நல்லா முறுக்கிடுச்சு, வா.
ஏங்க, செல்லு வயர வச்சுட்டு வாங்க.
பாருங்க, அதையாச்சும் போய் பார்க்கும். எப்பா, அங்கே உள்ள மீனை பாருங்க, இங்கே வந்து மீன் மாட்டிக்கிச்சு. ஆ மாமனா, போயிடுச்சு போயிடுச்சு. மாட்டின மீன் போயிடுச்சு, வளவில் போயிடுச்சு.
பார்த்துட்டு தான் இருக்காரு. நான் இருந்தேன்னா
இப்போ திருப்பி வந்துச்சு, இங்கே வந்துச்சு. ஆ, உள்ளே வந்துச்சு. ஆ, இல்லைண்ணே, மீன் இங்கே வந்துச்சு, நான் பார்த்தேன் நாங்கல்ல. ஆ, நீங்கள் வலைய போடுங்க, வீசு வலைய போடுங்க, வீசு வலைய போடுங்க, வீசு வலை. ஆ.
மேலதான் இது மேல கிடந்தது.
எதுல இது?
கனு வருமா, பட்டமான தெரியல.
பா, உள்ள இதே மாதிரி மீன் அடிச்சு பார்த்ததே இல்லை.
அது மட்டும் போகுது. ஏன் அம்மா, என்ன நல நல நிக்குது?
ஆ.
நிறைய நிக்குதுங்க.
அக்கா, ஒரு மீன் எடுத்து காட்டுங்கக்கா, ஒரு மீன் எடுத்து காட்டுங்கக்கா, ஒரு மீன் எடுத்து காட்டுங்கக்கா.
இந்த முள்ள புடுங்க சாமி என்ன.
ஆ, நிறைய முள் இருக்குக்கா. அப்பா, இங்கே சூத்திரம். ஐயோ, மீன்லாம் கிளம்புது, மீன்லாம் வெளில கிளம்புது.
அது மட்டும் நுகாம நிக்குதுங்க. அதை குடிக்குது நல்லா.
ஐயோ,
மண்டிக்கு வர மாட்டேங்குது.
எல்லாம் துள்ளுது மீன்லாம். புடி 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 புடி. மீனை பிடிச்சிட்டீங்களா அப்படியா?
இல்ல, அது ஒன்றும் ஆமட மாட்டேது.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே வந்து முட்டுதுண்ணா, இங்கே வந்து முட்டுதுண்ணா, நம்ம மேலே வந்து முட்டுது.
போகுது ஒழி, ஆனா ஒன்றும்
நான் இந்த படத்துல ஒரே இடத்துல 100 கண்டை 10 20 கண்டை கொடுத்தேன்.
எனக்கு இது பாரு, வாங்கடு வாங்கடு. எம்மானிக்கிறியா சாமி?
பா.
கைப்புல்லாம் நல்லா நலங்குது, ஆனா ஆம்ட்ட பிடிக்க மாட்டேங்குது.
மண்டைக்கு கொண்டு வந்தோம்.
ஐயோ.
புடிங்க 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 புடிங்க. ஐயோ வலையா அங்க பாருங்க. ஹை ஹை பிடிச்சி படி ஒரே மீன் பிடிச்சிட்டாங்க. காட்டுங்க காட்டுங்க. மீன் தூக்கி மேலே காட்டுங்க. லைட்டாக நல்லா சேவலில் கை விட்டு
பாத்தியாங்க, நான் சொன்னலங்க.
கையில மாட்டிச்சு விடு.
ரைட்டா புடிங்க.
பார்த்து பார்த்து எடுத்து பையில போடுங்க. ஐயோ
கண்டையில தான் உட்காந்துருக்கிறேன்.
ஆ
கண்டையில தான் உட்காந்துக்கிறோம்.
பையில போடுங்க.
இதுதான் வாய் கட்டி கை கட்டலாம்.
கை கட்டினது வாய் கட்டல.
எல்லாம் இங்கே வந்துச்சுங்க.
பார்த்து பார்த்து வெளில வாங்க, கண்ணுக்கெல்லாம் முள்ளு குத்திக்காதீங்க.
வெளில
ஆமாங்க, சூப்பர் சூப்பர். புடி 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 புடி.
எப்பா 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 எப்பா,
விட்றாதீங்க விட்றாதீங்க. எங்கே இருக்கு மீன்? பிடிச்சிங்களா இல்லையா?
இதாப்பா அப்பா, இதாப்பா எப்பா, இதாப்பா புடியப்பா,
ஐயோ ஒரு மீன். இருங்க இருங்க, நான் பிடிக்கிறேன். இருங்க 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 இருங்க, நான் பிடிக்கிறேன்.
இதாப்பா வேற நடுக்குதா இரு.
நடக்கிறேன்.
ஐயோ, பாட்டை பிடிச்சா அடிச்சு காட்டே இரு. என்னப்பா பிடிக்க முடியாப்பா?
இருங்க இருங்க, நான் பிடிச்சிடறேன். இருங்க, நான் பிடிச்சிடறேன்.
ஆ ஆ பிடிசாமி.
இருங்க, கவலைப்படாதீங்க. இருங்க இருங்க, அப்படியே உட்காருங்க நீங்கள்.
ஆ
நான் செவுலில் கையை விட்டுக்கிறேன். இருங்க,
ஆ
மீனை மட்டும் நீங்கள் கீழே
இப்பதான் வலைகாட்டுக்கு மீன் போய் மாட்டுது.
இருங்க இருங்க இருங்க. அப்படியே நீங்கள்
ரெண்டு உயிர்ந்தது, ரெண்டும் போயிடுச்சுப்பா.
எங்கே இருக்குது செவுலு?
இதே இருக்கு பாருப்பா. இருப்பா, இரு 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 இரு
இதுக்கப்புறம் விட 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 விட. இதுக்கப்புறம் ஒன்று விட, பையன் மட்டும் காட்டுங்க. எப்பா ஆ அமுக்கு அமுக்க மாட்டே. அமுக்கிறீங்களா? போயிடுச்சா? அக்கா பாருங்க.
இருப்பா.
ஆ பார்த்து
இது போடு, இது இப்படி போடுப்பா தலையே.
தலையை மாற்றிக்கலாம். இருங்க. என்னங்க சின்ன பையன் இருக்கு,
சின்ன பையன் தான்ப்பா இருக்கு.
மேலே போய் எல்லாம் யாராவது கொடுத்துறாங்க. போய் போங்க. அப்படி சேவலில் கை விடுங்க. சேவலில் கை விடுறீங்களா? மேலே போய் யாராவது கொடுத்துறாங்க போங்க. அக்கா பாருங்க.
ஆ வாழைண்ணா, சரிண்ணா, வாழை இருக்கு பாருங்கண்ணா. போ போடுங்க போடுங்க, எடு அப்படி அப்படி அப்படி. மீன் வாழை தான் இருக்குது. அப்படியே அவன் சுட்டுங்க சுட்டுங்க சுட்டுங்க. சுட்டிங்களா? சுட்டுங்கண்ணா. அப்படியே கரைக்கு எடுத்து வந்துருங்க. பார்த்து வாயில கீழே கையை விட்டுறாங்க. இப்படி இப்படி திருத்துங்க, இப்படி திருத்துங்க, இப்படி இப்படி எடுத்துங்க, இப்படி எடுத்துருங்க.
ஓ அப்படியே நின்றுட்டு பார்த்துக்கிட்டே.
பா 10 கிலோ இருக்க மாட்டேங்குது.
பிரகாசேனா இங்க வா.
பார்த்து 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 சோலில் கையை விடுங்க. இங்கே பாருங்க இந்த பாட்டியை. போயிடுச்சானா? ஆ
ஏய் அங்க என்ன சரிங்க? ரெண்டு மூணு வாணி ஆரம்பி கிடந்து பூஞ்செல்லாம் வீசி அதில் கேப்பில்
மீனை தூக்கிட்டு போங்கண்ணா, தூக்கிட்டு போங்கண்ணா டக்குன்னு. அடுத்த மீனை பிடிக்கலாம் போங்கண்ணா. ஆ
முள்ளு முள்ளு இருக்கு. மனோராஜுங்க
அங்கே பாருங்க அந்த பாட்டிங்கெல்லாம் மீனை ஒன்றும் பையெல்லாம்
மூணு மீன் ஒன்று வரல இருக்கா? இல்லை இல்லை அணைய வச்சு பொறுமையா இல்லையா மாட்டுறதை எடுத்து விடு. எப்படி
இப்படி எடுத்துருங்க, இப்படி கரைக்கு இப்படி வந்துருங்கண்ணா.
இது உயிக்காத இன்னொரு மீன் காமிக்குது.
இங்கே இருக்கு, கீழே இருக்கு, கீழே இருக்கு.
வாழு மேல வந்து வாழை மீன் வாழை.
வா, எடுத்து முதல்ல ஆண்டை எடுத்து கட்டுங்கண்ணா.
செவல பிச்சுட்டாங்க அந்த அக்கா. செவல பிச்சுட்டாங்க. அவ்வளோ அதில் போக முடியாது.
அந்த சனியத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் சொல்லுங்களேன். நல்லமாக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்க வெண்ணிலா இருந்தா சத்தம் வர சொல்லு. வெண்ணிலா இருந்தா
ஒன்றும் முடியலையாட்டிருக்கு. கொடுத்த மீனை பாருங்க.
தம்பிய விட்டுறாத.
விடுங்க விடுங்க விடுங்க, நீங்கள் விடுங்க விடுங்க. அப்பா, இந்த பாட்டி பிடிச்ச கெண்டையா அமைக்கே பிடிச்சிட்டாங்க.
அது துணியில மாட்டிக்கிச்சாய்யா, துணியில மாட்டிக்கிச்சு.
எங்க எப்படியா பிடிச்சிங்க இந்த மீனை? துணியில் மாட்டிக்கிச்சா?
ஆ வேற புடைய கிஞ்சிருச்சா.
அப்பா, மீனை பிடிச்சி பார்த்தீங்கன்னா புடவே கிஞ்சிச்சு.
ஆ
அப்பா, பார்த்து போங்க, நீ வீட்டில் போய் பார்த்து சாப்பிடுங்க.
ஏய் இங்க ஒரு ஆள் வாங்கண்டா. ஏன்டா அங்க நிக்கிறேன்?
எல்லாரும் பையன் பார்த்தீங்கன்னா மணி நம்பிடுச்சு. அந்த அளவுக்கு மீன் பிடிச்சி. அங்கே அதுமாரி இங்கே ஒரு மீன், அதே மாதிரி இங்கே ஒரு மீன் நிற்கிது. இப்போ மீன் இன்னும் பயங்கரமாக நிற்கிது. பாருங்க, மடியிலேயும் மீன், பையன் நம்பிட்டாங்க.
இந்த தம்பி இந்த கொஞ்சம் பாத்துருச்சுல, அரை போட்டு அறுத்து விடுவா. அஞ்சு கிலோ அறுத்த போட்டு அறுத்து விட்டு விடுவாங்க. ஆஹா, ஒரு ஒரு கெண்ட கொஞ்சம் விட மாட்டாங்க, அரை போட்டு அறுத்து விடுவாங்க.
எல்லாம் இல்ல.
ஆ வந்துச்சுங்க பெரிய கண்டை.
ஆ அண்ணா அண்ணா இன்னொரு கண்டா இருக்குண்ணாங்க, வருதுண்ணா.
இருக்கு பாரு, இருக்கு பாரு, பெரிய கண்டை. பெரிய கண்டை அந்த அக்கா பிடிச்ச மாதிரி இருக்கு.
ஹலோ புருஷா. ஆ ஆ
போவா.
இன்னும் மீன் பெரிய மீன் இருக்காங்க, கூப்பிட்றாங்க.
அடிச்சு ஒரே உதறி வீங்கி வச்சு.
ஒரு பயங்கரமான மீன் பிடிச்சி வச்சு எடுத்துட்டு இருக்காங்க. அப்பா, அடுத்து காட்டுங்கண்ணா.
இது இதுக்கு மேலே உள்ளதான்
அப்பா, அடுத்து காட்டுங்கண்ணா. ஆ பார்த்து. அப்பா, எங்கே போட போகுது இது? ஆ ஆ போடுங்க. 10 கிலோ இருக்குமா? பார்த்தீங்கன்னா அந்த பெரிய மீனை தூக்கி காட்ட போகிறாரு. இந்த இன்னைக்கு பிடிச்சதுல தான் பெரிய மீன் நினைக்கிறேன். ஏன்னா என்ன உங்க நம்ம சத்தமே எப்படி இருக்கு, அப்புறம் அவ்வளோ வெயிட் இருக்குமோ? ம் ஐயா, ஏன் எத்தனை வருஷத்து மீனாக இருக்குன்னு தெரியலையே.
பார்த்து பார்த்து இன்னும் கொஞ்சம் மேலே எடுத்துக்கங்க. இல்லை வேணாம் விடுங்க. அப்பா, மீனே பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு நெளிஞ்சு வழிஞ்சு போகுது. பா, வாழை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ம்ஹும். அப்பா,
நம்ம பிடிக்கணுமே.
பிடிச்சி தூக்கி காட்டுங்க. வாழை பிடிச்சி இழுக்கிறாங்க, இன்னும் வரிக்கு வர இழுக்கிற மாதிரி. எங்கள் அம்மா மீனை சாப்பிட்ருக்கும் இது. ஐயா, அப்பா. அப்படியே தூக்கி ரெண்டு பேரும் தூக்குங்க, தலை பிடிக்கணும் வர.
கடிக்காது இல்லைண்ணே. கடிக்கிறது வயலுக்கு வாயில கை விட்டுறாரு.
பா. ஐ, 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 ஐ. கடைசியாக மீனெல்லாம் பிடிச்சி அப்படி தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க, தூக்க முடியாமல். இன்னும் பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க.